தாலி செயின் இல்லையேன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த ஒரு வீடியோவை பார்க்குற யாராக இருந்தாலும் இந்த ஒரு செயினை வாங்கி அவங்க தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ அது எப்படின்னு பார்க்கலாமா? உங்களுக்காகவே ஒரு சூப்பரான ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் 12 டியூ பே பண்ணணும். மினிமம் அமௌண்ட் 300 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் பே பண்ணிக்கலாம். அது மாதம் மாதம் தான் பே பண்ணணும்னு இல்லை, டெய்லியோ இல்லை வாரம் வாரமோ உங்ககிட்ட எப்பெல்லாம் அமௌண்ட் இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் தாராளமாக பே பண்ணிக்கலாம். பே பண்ணி முடிச்ச அமௌண்ட்லேருந்து நாங்கள் உங்களுக்கு 10% போனஸாக கொடுப்போம். ரெடி கேஷ் கொடுத்து வாங்க முடியாதவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. பட் நீங்கள் இதை ஃபங்க்ஷன் வியர் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், டெய்லி யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் கவரிங் வாங்குறதுக்கு இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா இந்த சில்வருங்கிறனால உங்களுக்கு ரீவேல்யூவேஷன் அமௌண்ட்டும் அப்படியே கிடைக்கும். ஒரு சில பேர் நல்ல பெருசாக வேணும்னு எதிர்பார்ப்பாங்க, நல்லா 50 கிராம் 80 கிராம் இருக்க மாதிரி. அந்த மாதிரி எல்லாம் கூட நம்ம கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துட்டோம். ஆன்லைனில் நம்ம போட்ட வீடியோஸை பார்த்துட்டு மட்டுமே 300 பீப்புள்ஸுக்கு மேலே நம்மளோட ஸ்கீமில் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் 12 டியூ பே பண்ணினதுக்கப்புறம் 10% போனஸோட நீங்கள் பிடிச்ச ஜுவல்ஸை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நம்ம சேனல் வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணுன்னா பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.